காய்ச்சல் இருக்கும்போது நீங்க ஒரு மருந்து கொடுத்துட்றீங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த மருந்து உங்களுடைய உடம்போட சூட்டையும் உஷ்ணத்தையும் தான் குறைக்குதோ தவிர உங்க நோயை வெளியில தள்ள, அதாவது சிம்டமை வெளியில தள்ளிடுது. அப்ப நீங்க நினைக்கிறீங்க காய்ச்சல் எனக்கு குணமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். காய்ச்சல்லாம் குணமாகல, எங்கேயோ போய் உட்காந்துக்குச்சு. அது ஒரு மூணு மாசமோ நாலு மாசமோ கழிச்சு வேற ஒரு நோயா வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா உடம்பு ரெண்டு செயல் செய்யும். ஒண்ணு வந்து அசிமுலேஷன். அசிமுலேஷன்னா உணவை உள்ள தள்ளுறது, தண்ணியை உள்ள தள்ளுறது அசிமுலேஷன். எலிமினேஷன்னா தேவையில்லாத விஷயத்தை வெளில தள்ளுறது, மலம், யூரின், ஃபிளம், வேர்வை, இது எல்லாமே எலிமினேஷன். இப்போ இந்த கழிவு காற்றால உள்ள வரலாம், உணவால உள்ள வரலாம், தண்ணியால உள்ள வரலாம். இதை வெளியில போக்குறதுக்கு நம்ம வாழ்க்கை முறையில விரதம்ன்ற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தோம்னா தானா வெளில போயிடும். இது பண்ணாத போது காய்ச்சலா நமக்கு வரும். ஆறு மாசமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கழிச்சு வரும். அந்த காய்ச்சல் அதை வெளியில தள்ளுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டோம்னா போதும். முதல்ல காய்ச்சல்ன்றது என்னன்னா நம்ம உடம்பு வந்து தேக்கி வச்ச கழிவை வெளியில தள்ளுறதுக்கு முயற்சி எடுக்கிற தருணம் தான் ஒரு காய்ச்சல். நான் healer பிரசன்னா, ஒரு அக்குபஞ்சர் healer. காய்ச்சல்னா என்ன? காய்ச்சல்னா நம்ம உடம்புல வந்து உஷ்ணத்தை ஏற்றி நம்மளை வந்து வீக்காக்கி நம்ம இயல்பான வாழ்க்கை செய்ய முடியாம ஒரு நிலைமை நமக்கு வர்றது தான் காய்ச்சல். இப்போ காய்ச்சல் வந்தா அதை குணப்படுத்தணுமா குணப்படுத்தக்கூடாதான்றது நம்பர் ஒன் கேள்வி. காய்ச்சல் வர்றது கண்டிப்பா நம்ம குணப்படுத்தணும், சரிப்படுத்தணும். நம்ம உடம்புல இருந்து அந்த ஒரு தொல்லையை வெளியில தள்ளுறது தான் இயல்பு. இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ நம்ம ஒரு குட்டி கதை பார்ப்போம். ஒரு வீட்டில் வந்து டாமின்னு ஒரு நாயார் அம்மா வளர்த்துறாங்க. அந்த வீட்டில் வந்து அஞ்சு வயசுல ஒரு குழந்தையும் இருக்கு. இப்போ ஒரு நாள் என்ன ஆயிடுது, டாமிக்கு காய்ச்சல் வந்துடுது. டாமிக்கு போய் சாப்பாடு வைக்கிறாங்க. டாமி சாப்பாடு சாப்பிடுமா? நாய் வளர்த்துற பல பேர் பார்த்துருப்பீங்க, அதுக்கு காய்ச்சலோ உடம்புல எந்த தொல்லை வந்தாலும் நாய் வந்து எதையுமே வாயில வைக்காது. இப்போ டாமி எதையும் சாப்பிடல. இவங்க போய் டாமியை த தடவி கொடுக்குறாங்க, பேசுறாங்க, திட்டுறாங்க, மிரட்டுறாங்க. டாமி சாப்பிடவே இல்லை. என்னென்னமோ பண்றாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த அம்மாவுக்கு ரொம்ப வெறுப்பு வந்துருச்சு. சரி என்னமோ பண்ணு போ அப்படின்ட்டு சாப்பாடை தட்டத்தில் போட்டு டாமிக்கு வச்சுறாங்க. ஏன்னா டாமிக்கு எடுத்து ஊட்ட முடியாது இல்லை, கடிச்சிரும். அதனால டாமிக்கு தட்டத்தில் போட்டு டாமிக்கு பக்கத்துல வச்சுட்டு உள்ள போயிடுறாங்க. மறுபடியும் மனசு கேட்காம ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு வந்து பார்க்குறாங்க. அந்த டாமி அந்த சாப்பாடை சாப்பிடவே இல்லை. அவங்களுக்கு ரொம்ப சோகமாயிடுது. பட் ஒன்றும் பண்ண முடியல. அன்னைக்கு ஃபுல் டே இதே மாதிரி பார்த்துட்டே இருக்காங்க. டாமி பார்த்து அந்த அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டம். சரி ஒருவேளை வெட்டினரி டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகலாமான்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு வருது. அன்னைக்கு சாயந்தரம் லேட் ஆயிடுது. அதனால போய் தூங்கிடுறாங்க. காலையில எந்திரிச்சு பார்த்தா டாமிக்கு காய்ச்சல் உடம்பு விட்டு போயிடுச்சு. அப்புறம் போய் சாப்பாடு வைக்கிறாங்க. டாமி சாப்பாடை சாப்பிடுது. அதுல இருந்து ரெண்டு நாள் கழிச்சு அந்த வீட்டில் இருக்கிற அஞ்சு வயசு பையன், அந்த பையன் பேர் ராமு. ராமுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. ராமு எதையுமே சாப்பிட மாட்டேங்கிறான். உடம்பு நூறு டிகிரி டெம்பரேச்சர் ஆயிடுச்சு. அவனுக்கு நடுங்குது. அம்மாக்கு மனசே கேட்கல. சரி மருந்து ஒன்று கொடுத்துட்டு பையனை பக்கத்துலேயே பாத்துக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஆக ஆக அவன் வந்து காய்ச்சல் குறையவே இல்லை. அம்மாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. டாக்டர் ஒரு மருந்து சொல்றாரு. அந்த மருந்து மறுபடியும் கொடுத்துட்றாங்க. டாக்டர்கிட்ட ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கான் டாக்டர், பையன் ஏதாவது கொஞ்சம் கொடுக்கட்டுமான்னா டாக்டர் வந்து சரி மான்றாரு.
இவங்க வந்து பையன் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடலன்னு சாயந்தரமா ரசத்தை கரைச்சி கொடுக்குறாங்க. பையன் சாப்பிடவே இல்லை. மறுபடியும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு கொஞ்சமாவது பாலாவது குடின்னு பால் பிரெட் எல்லாம் கொடுக்குறாங்க. அதையும் பையன் சாப்பிடல. அப்புறம் வேற வழி இல்லாமல் பையனை ஃபோர்ஸ் பண்ணி ஒரு டம்ளர் பாலை கொடுத்துட்றாங்க. இதுதான் இன்னைக்கு பல வீட்டில் இயல்பாக நடந்துட்டு இருக்கிற ஒரு செயல். முதல்ல காய்ச்சல்ன்றது என்னன்னா, நம்ம உடம்பு வந்து தேக்கி வச்ச கழிவை வெளியில தள்ளுறதுக்கு முயற்சி எடுக்கிற தருணம் தான் ஒரு காய்ச்சல். இப்போ போகி பண்டிகையில நாம வந்து நெருப்பை கொளுத்தி தேவையில்லாத பொருளை எரிக்கிறது தான் வந்து போகி பண்டிகை. தளபதி படம் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அந்த படத்துல போகியை பத்தி ஒரு பாட்டு இருக்கும். போகி பண்டிகையில துணியெல்லாம் போட்டு எரிப்பாங்க. அந்த மாதிரி தேவையில்லாத ஒரு பொருளை நம்ம அகற்றணும்னா நெருப்புல போட்டு எரிக்கணும்ன்றது ஒரு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த மாதிரி உடம்புக்குள்ளார தேவையில்லாத கழிவை வெளியில தள்ளுறதுக்கு உடம்பு ஏற்படுத்துற ஒரு சூடு தான், ஒரு நெருப்பு தான் காய்ச்சல். இப்போ காய்ச்சல் இருக்கும்போது உங்க வாய் கசக்கும், நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. வாயில எதையுமே சாப்பிடவே முடியாது. வாயில வச்சா கூட அது முழுங்குறதுக்கு ஒரு எண்ணமே வராது. அதே மாதிரி உமிழ்நீரே சுரக்காது. ஒரு வாசமா ஒரு ஃபுட்டு சமைச்சா கூட அது சாப்பிடணும்னு எண்ணம் வராது, வெறுப்பு தான் வரும். அது என்ன உடம்பு சொல்ல வருதுன்னா, எனக்கு தயவு செஞ்சு ஆகாரத்தை கொடுக்காத அப்படிங்கும். உடம்பு ரெண்டு செயல் செய்யும். ஒன்று வந்து அசிமுலேஷன். அசிமுலேஷன்னா உணவை உள்ள தள்ளுறது, தண்ணியை உள்ள தள்ளுறது அசிமுலேஷன். எலிமினேஷன்னா தேவையில்லாத விஷயத்தை வெளில தள்ளுறது, மலம், யூரின், ஃபிளம், வேர்வை, இது எல்லாமே எலிமினேஷன். இப்போ எலிமினேஷன் உடம்பு பண்ணும்போது அசிமுலேஷனுக்கு வாய்ப்பே உடம்பு கொடுக்காது இயல்பா. ஆனா நம்ம டாமி மாதிரி உடம்பு சொல்ற வேலையை கேட்டா அடுத்த நாள் டாமி மாதிரி குணமாயிடுவோம். டாமியோட ஓனர் அம்மா மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி ரசமோ பாலோ கொடுத்தோம்னா எலிமினேஷன் நடக்காது. எலிமினேஷன் நடக்கலைன்னா அந்த தேவையில்லாத கழிவு உடம்புலேயே தங்கிரும். இப்போ காய்ச்சல் இருக்கும்போது நீங்க ஒரு மருந்து கொடுத்துறீங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த மருந்து உங்களுடைய உடம்போட சூட்டையும் உஷ்ணத்தையும் தான் குறைக்குதோ தவிர உங்க நோயை வெளியில தள்ள, அதாவது சிம்டமை வெளியில தள்ளிடுது. அப்போ உங்க உணர்வு என்ன ஆயிடுது, என் உடம்புல சூடு இல்லை, சூடு குறைஞ்ச உடனே உங்க உடம்புக்கு வந்து அது இயல்பான தன்மையான வெளியில தள்ளுறதுல இருந்து இயல்பு நிலைமைக்கு கொண்டு வந்துருது. அப்ப நீங்க நினைக்கிறீங்க காய்ச்சல் எனக்கு குணமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். காய்ச்சல்லாம் குணமாகல, எங்கேயோ போய் உட்காந்துக்குச்சு. அது ஒரு மூணு மாசமோ நாலு மாசமோ கழிச்சு வேற ஒரு நோயா வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, டாமி என்ன பண்ணுச்சோ, காய்ச்சல் வந்தா போய் படுத்துக்கணும், வேலை செய்யக்கூடாது, படிக்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. தாக எடுத்தா தண்ணி குடிக்கலாம். அதே மாதிரி சுடு தண்ணி குடிக்கிறதையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நம்ம ரூம் டெம்பரேச்சர், நம்ம எந்த ஊர்ல இருக்கோம், நீங்க சிம்லாவில் இருக்கீங்க, ஊட்டியில் இருக்கீங்கன்னா அந்த ஊர்ல என்ன தண்ணி டேப்ல வருதோ அந்த தண்ணி குடிங்க. இதுவே சென்னையில் இருக்கீங்க, மதுரையில் இருக்கீங்க, திருநெல்வேலியில் இருக்கீங்கன்னா அந்த தண்ணி உங்களுக்கு என்னவோ அதை குடிங்க. நீங்க இங்கிலாந்துல இருக்கீங்கன்னா இங்கிலாந்து தண்ணி குடிங்க. அந்த ரூம் டெம்பரேச்சர் தண்ணி குடித்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது. அதனால இதை பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு மேல அந்த காய்ச்சல் தன்னைத்தானா அந்த கிருமியை வெளியில தள்ளிட்டு தேவையில்லாத கழிவுகளை வெளியில தள்ளுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா இயல்பு டெம்பரேச்சருக்கு உடம்பு வந்துடும். இப்போ எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி வரும், இப்போ எனக்கு டெம்பரேச்சர் நூத்தி ரெண்டு நூத்தி மூணு போயிடுச்சு, நிமோனியா வந்துடும், வலிப்பு வந்துடும் அப்படின்னா நிறைய பேர் கேட்பீங்க. உங்களுக்கு என்னைக்கு நூத்தி ரெண்டு நூத்தி மூணுக்கு டெம்பரேச்சர் போகுதோ அப்போ ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்க உடம்புல கழிவு தேங்கி இருக்கு. இப்போ எனக்கு வந்து நிமோனியா வந்துடும், வலிப்பு வந்துடும் பயப்படுறவங்க நூத்தி ரெண்டு நூத்தி ஒன்னு வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் நம்ம அந்த காலத்தில் பாட்டிகள்லாம் செஞ்ச வைத்தியம் என்னன்னா, ஈர துணியை காட்டன் துணியை தண்ணியில் நினச்சி நெத்தியில் பத்து போடுவாங்க. இந்த மாதிரி பத்து போடும்போது என்ன ஆகும்னா உங்கள் டெம்பரேச்சர் நல்லாவே குறையும். அதே மாதிரி அக்குபஞ்சர் படி எப்பயுமே ட்ரிபிள் வார்மர்னு ஒரு உறுப்பு இருக்குது. அந்த உறுப்பு உஷ்ணத்தை இன்க்ரீஸ் பண்ணும். நைட்டு ஒம்போதுலேருந்து பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே காய்ச்சல் இருக்கும்போது நைட்டில் மட்டும் காய்ச்சல் ஜாஸ்தியாகும். அந்த மாதிரி ஆகிற டைமில் நெத்தியில் பத்து போடுறதே போதும். இது பண்ணும்போது இயல்பாகவே உங்கள் டெம்பரேச்சர் தன்னைத்தானாக குறைஞ்சிரும். அதனால் மருந்து மாத்திரை சாப்பிடணுன்ற அவசியமே இல்லை. மருந்து மாத்திரை இயல்பாக அந்த டெம்பரேச்சரை மட்டும்தான் குறைக்குதோ தவிர உங்கள் நோயை குணப்படுத்துறது இல்லை. கடந்த நூறுலேருந்து இரநூறு வருஷமாக மட்டும்தான் காய்ச்சலுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்ற பழக்கம் மனுஷன் கொண்டு வந்தான். ஆனால் பலாயிரம் வருஷமாக இந்த இந்த இனம் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது, மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாமல். அதனால் காய்ச்சலுக்கு மருந்து சாப்பிட்றதை நிறுத்துறது உங்களுடைய நீண்டகால ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி காய்ச்சலுக்கு வந்து நான் மாத்திரை சாப்பிடாம இருந்தால், நான் முன்னையே சொன்ன மாதிரி ஒரு நிமோனியா வலிப்பு வந்துன்றதுக்கு நெத்தியில் பத்து போடுங்கன்னு சொன்னேன். மருந்து சாப்பிடாம இருந்தால் எனக்கு வேற ஏதோ பிரச்சனை வருமான்ற கேள்வி எனக்கு அடிக்கடி கேட்குறாங்க. இப்போ நீங்கள் யாராவது வந்து ஒரு சிங்க இன்சுலின் இன்ஜெக்ஷன் போடுறதை பார்த்துருக்கீங்களா? இல்லை ஒரு யானை வந்து போயிட்டு லங்ஸ்க்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்கேன் பண்ணுதா? எந்த மிருகமாவது வந்து காய்ச்சல், சளி, தும்பல், தலைவலின்னு எங்கேயாவது டாக்டர்கிட்ட போகுதா? அவங்களாம் ஏன் போறது இல்லை? நம்மளும் போகாம தான் இருந்தோம். அதாவது நம்ம வாழ்க்கை முறையில பண்ற சில தவறால தான் நமக்கு கழிவு உள்ள சேருது. தவறுனா நம்மள அறியாம த செய்யற தவறுகள், அதனால தான் கழிவு செய்யுது. இந்த கழிவு காற்றால உள்ள வரலாம், உணவால உள்ள வரலாம், தண்ணியால உள்ள வரலாம். இதை வெளியில போக்குறதுக்கு நம்ம வாழ்க்கை முறையில விரதம்ன்ற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தோம்னா தானா வெளில போயிடும். இது பண்ணாத போது காய்ச்சலாக நமக்கு வரும். ஆறு மாசமோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கழிச்சு வரும். அந்த காய்ச்சல் அதை வெளியில தள்ளுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டோம்னா போதும், எந்த தொல்லையுமே வராது. மருந்து மாத்திரை சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. நான் என் பேஷண்ட் யாருக்குமே மருந்து மாத்திரை கொடுக்க மாட்டேன். இன்ஃபேக்ட் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கூட நான் கொடுக்கறதில்ல. காய்ச்சல் வந்தால் காய்ச்சல் வந்தால் அவங்கள போய் ஓய்வெடுங்கன்னு சொல்லி அனுப்புறது மட்டும்தான் என்னுடைய முதல் கடமை. அவங்களுக்கு நான் ஊசி போட்டு அக்குபஞ்சர் முறையில் நாங்கள் ஊசி போடுவோம். ஊசி போடுறதுக்கும் அவசியம் இல்லை. அதே மாதிரி காய்ச்சல் வந்து உங்களுக்கு போன உடனே உங்கள் நார்மல் டெம்பரேச்சர் வந்த உடனே நீங்கள் முதல்ல சாப்பிடக்கூடிய உணவு வந்து ஒரு சூப் சாப்பிட்லாம், பாயில்டு வெஜிடபிள் சாப்பிட்லாம், இல்லை சாதம் பருப்பு சாப்பிட்லாம். புளிச்ச உணவு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக பால் சார்ந்த உணவும் மைதா, வெள்ளை சர்க்கரை இது மூணும் எப்பயுமே சாப்பிடக்கூடாது. அதுதான் என்னுடைய கருத்து. அப்படி உங்களுக்கு சாப்பிடணும்னு விருப்பப்பட்டாலும் காய்ச்சல் முடிச்சு நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்த உடனே இந்த மூணையும் தவிர்த்துக்கோங்க. பால், சர்க்கரை, மைதா இது மூணையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சமைச்ச உணவு, வீட்டில் சமைச்ச சாதம், பருப்பு, தக்காளி ரசம், இந்த மாதிரி ஒரு காய்கறி சூப்பு, கஞ்சி இதெல்லாம் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. இது வந்து நீங்கள் முதல் நாள் சாப்பிட்டுட்டு அடுத்த ஒரு ரெண்டு நாள் கழிச்சு உங்கள் இயல்பான உணவுக்கு நீங்கள் வந்துடலாம். அது உங்கள் உங்களுக்கே தோணும், ஒரு நாள் உடம்பு ஓரளவுக்கு தெம்பாயிடுச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் இயல்பான உணவுக்கு வந்துடலாம். மாமிசம் முதல் நாளே சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. ஒரு twenty four hours forty hours கழிச்சு நீங்கள் இயல்பான உணவு எல்லாமே சாப்பிடலாம்.